என்ன செய்ய போகிறோம்னா கோதுமை ரவை உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நம்ம வந்து சம்பா கோதம்பையில் அதை ரவா மாதிரி உடச்சி வச்சுருப்பாங்க, அதை நம்ம வாங்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் கடுகு போடுறோம். கடுகு வெடித்த உடனே கொஞ்சம் காணும் கடலப்பருப்பு போடுவோம். கடலப்பருப்பு வெடிச்சிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போடுறோம், உருட்டு உளுந்து. இது எல்லாமே கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம், அந்த வெங்காயத்தை போடணும். இந்த ப ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம், பச்சை மிளகாயை போடுறோம். ஒரு கருவேப்பிலை. இந்த அளவு வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த ரவையை போடுறோம். ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கோம். இந்த ரவையை போட்டு இப்படி நம்ம கொஞ்ச நேரம் சூடுபட வறுத்துக்கிட்டோம். அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். அடுப்பு கூட இருந்துச்சுன்னா கறிடும். இது வந்து அடி கனமான பாத்திரம். இதை கொஞ்ச நேரம் இப்படி கிண்டிக்கிறோம். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் கொஞ்சம் கல் உப்பு போடுறேன். நல்லா மூடி வச்சுருவோம். ரவை வந்து இந்த இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுவோம். நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. இன்னும் அந்த பாத்திரத்துலேயே நம்ம கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் பொழு பொழுன்னு வந்துடும். ஏன்னா இது வந்து களி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இது இப்படி பொழு பொழுன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் இதெல்லாம் வந்து போட்டிருக்கிறதுனால அப்படியே சாப்பிட்லாம். நமக்கு எதுவும் தொட்டுக்கிட்டு தான் சாப்பிடணும். நம்ம வந்து கேசரி கிண்டுற ரவையில் உப்புமா கிண்டுறோம் அப்படின்னா நம்ம சீனி போட்டு சாப்பிடுவோம், வேறு ஏதாவது தொட்டுக்கிட்டு சாப்பிடுவோம். இது வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ருசியாக இருக்குது. நல்லா வெந்திருக்கிறதுனால நல்லா ருசியாக நல்லா இருக்குது, வாசமாக இருக்குது, நல்லா மணக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.